ஆபதாம் அபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். நம் அனைவருக்கும் எல்லா விதமான மங்களங்களையும் கொடுப்பவர் ராமபிரான். சீதையும் ராமனுமாகச் சேர்ந்து நம் வாழ்க்கைக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமாக திகழ்கிறார்கள். வேலை பார்க்கும் இடத்திலோ, கல்லூரியிலோ, பள்ளியிலோ அல்லது குடும்பத்திலோ எந்த இடத்திலும் ராமாயணத்திலிருந்து பல அரிய கருத்துக்களை கொண்டு நாம் வாழ்க்கையை நன்றாக அமைத்துக் கொள்ளலாம். இதில் சீதாராமர்கள் ஓர் புறம் என்றால், அவர்களுக்கு சமமான பெருமை படைத்து நம்முடைய மனத்தளர்ச்சிக்கும் சோர்வுக்கும் உற்சாகம் இல்லாமல் இருப்பதற்கும் இதித்தனைக்கும் அருமருந்தாக தன்னுடைய செயல்களையே நமக்கு கொடுத்தவர் ஆஞ்சநேய சுவாமி. நாம் இப்போது சுந்தரகாண்டத்தில் உள்ளோம். எந்த ஸ்லோகத்தை எந்த சர்க்கத்தை எடுத்து பார்த்தாலும் அதில் ஹனுமானுடைய பெருமைதான் பேசப்படுகிறது. மாதா சீதாவையே தேடி கண்டுபிடித்து ராமனிடத்தில் மீட்டு கொடுத்தவர். எப்பேற்பட்டவனாக ராவணன் இருந்தாலும் கலங்காமல் தர்மத்தை எடுத்து பேசியவர். அந்த ஆஞ்சநேயரை வடவள்ளியிலிருந்து மருதமலை போகும் மார்க்கத்தில் 10வது கிலோமீட்டரில் தரிசிக்க உள்ளோம். ரொம்ப பெரிய ஆஞ்சநேயர், பஞ்சமுக ஆஞ்சநேயர். 5 திருமுகங்களோடே 5 விதமான வல்லமைகளை வெளிப்படுத்தி கொண்டு ஆஞ்சநேய சுவாமி எழுந்தருளியுள்ளார். இதோ கோயில் வாசலில் தரிசித்து கொண்டே உள்ளே புகுகிறோம். கோவை மாவட்டத்தில் ஆங்காங்க நிறைய ஆஞ்சநேயர் திருக்கோயில்கள். முக்கியமா இந்த கோயில்கள் இருக்கும் இடங்களில் இயற்கை எழில் இன்னும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. ஒரு சில கோயில்கள் பட்டணத்தினுடைய நடுவேயே இருந்தாலும் மேலும் பல கோயில்கள் கிராமப்புறத்தில் வயல் வரப்பாடுகளுக்கு நடுவில் ரொம்ப ஆனந்தமாக ஹனுமான் எழுந்தருளியுள்ளார். இதோ பஞ்சமுக ஆஞ்சநேயர் சன்னதிக்குள் புகுகிறோம். நீண்ட நெடிய திருக்கோலம், மூலமூர்த்தி திண் என்று எழுந்தருளியுள்ளார். நடுவாக ஹனுமானுடைய முகம். மொத்தம் 5 முகங்கள், 10 கைகள்.
ஆச்சரியமான முதல் முகம் ஹனுமாருடைய முகம். ஓர் புறத்தில் நரசிம்ம பெருமான் தேஜஸ், சிங்கம்னு சொன்னாலே அதனுடைய ஒளி, தேஜஸ், அதற்கு இருக்கிற தனி வல்லமை, காட்டுக்கே முடிசூடாத அரசன். அந்த நரசிம்ம பெருமான் பிரகலாதனை ரட்சிப்பதற்கென்னே தோன்றினார். அவர் முகத்தை சேவிக்கிறோம். மற்றொரு புறத்தில் ஹயக்ரீவ பெருமான் குதிரை முகத்தோடே வேதங்களையெல்லாம் மீட்டு கொடுத்தவர். வேதாந்த தேசிகன் சாதிக்கிறார், ஹலஹல என்னொரு குதிரை எப்படி கனைக்குமோ அந்த கனைப்பின் ஒலியில் வேதங்களையெல்லாம் சொல்லி நமக்குன்னு உபதேசித்தவர். இதோ மற்றொரு முகத்தில் கருடனுடைய திருமுகம். பறப்பதில் வல்லமை, வேதத்தை தனக்கு அவயவமாய் அங்கங்களாக கொண்டவர், வேகமாக பறக்கக்கூடியவர். இந்த பெருமை படைத்ததோடே பகவான் எழுந்தருளியிருப்பதற்கு ஆசனம், அவருக்கு வாகனம் என்று தொண்டு புரிவதில் தலை சிறந்தவர், பெரிய திருவடியின் கொண்டாடப்படும் கருடனை தரிசித்தோம். நரசிம்ம பெருமான், ஹயக்ரீவ பெருமாள், கருடன், கடைசியாக வராக அவதாரம், பலத்துக்குன்னு இருக்கும் அவதாரம். பூமாதேவியே கடலுக்குள் கொண்டு போய் ஹிரண்யாட்சன்கிற அசுரன் மறைத்து வைத்தான். அதற்குள் பன்றியான உருவத்தோடே பெருமான் புகுந்து தன் நீண்ட கோரை பற்களால் அவளை ஒரு சிறு பந்தை தூக்குமா போலே பூமியையே தூக்கினான் வராகன். தன் இடது திருமடியில் அமர்த்தி கொண்டார். வராகப் பெருமான தரிசிக்கும் போது பூமியையே தூக்கி பிடித்தவர், அவளையே பெரிய கடலிலிருந்து மீட்டெடுத்தவர்னால் தாங்கக்கூடிய பலம், எதற்கும் ஆதாரமாக இருப்பவர் என்று புரிந்து கொள்ளுகிறோம். வராகர் முகத்தையும் தரிசித்தோம். 10 திருக்கைகளில் 10 ஆயுதங்களை பற்றி உள்ளார். எதற்கு ஆயுதம்? ஆபரணம் இருந்தால் போதாதா? உலகில் நல்லவர்கள் மட்டும் இல்லை, எத்தனையோ தீயவர்கள் உள்ளார்கள். தண்டனை கொடுத்தால்தான் சரிவரும் என்றால் அவ்விடத்தில் தண்டனை கொடுத்துத்தானே தீர வேண்டும். நல்லவர்களுக்கு கருணையை பொழிகிறார், தீயவர்களுக்கு தன் அஸ்திரம் சஸ்திரம் தோள் வலிமை ஆகியவற்றை காட்டி அடக்குகிறார். இப்படி அனைத்தாகவும் ஆஞ்சநேயர் பஞ்சமுக ஆஞ்சநேயராய் இன்று நாம் தரிசித்துக் கொண்டோம். இவ்வாஞ்சநேயனுடைய அனுமதியோடே இனி அவர் காத்து கொண்டிருக்கிறார். சீதையை பார்ப்பதற்கு ராவணன் வருகிறான். தவித்தார் ஆஞ்சநேயர். இப்போதே போய் ராவணனை அழித்து மாதா சீதாவை காக்க வேண்டும் என்று துடிக்கிறார். ஆனால் அது அவருக்கு சொல்லிவிடப்படவில்லையே. அவர் ராமதூதராக வந்துள்ளார். தூது போய் செய்தி சொல்ல வேண்டும், செய்தி பெற்று வர வேண்டும். இதற்குத்தான் அவர் அனுப்பப்பட்டார். திடீரென்று போய் ராவணனோடே சண்டையிடக்கூடாது என்று புரிந்து கொண்டு தன்னை அடக்கி கொண்டு என்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம். ராவணன் இன்னார், சீதை இன்னார், இன்னும் எதுவும் முழுமையாக தெரியாது.
அந்த நிலையில் ஆஞ்சநேயர் ஓர் மரக்கிளையில் காத்து கொண்டிருக்கிறார். அங்கிருக்கும் இலைகளுக்கு பின்னால் தன்னை மறைத்து கொண்டார். அவரே இளம்பச்சை வரணம், திருமேனி வரணமே அது. அதை இலைகளுக்கு நடுவில் மறைத்து கொண்டிருக்கிறார். ஆருக்கும் தெரியாது. அந்த சமயத்தில் தான் ராவணன் வருகிறான். இந்த கட்டத்தில் உள்ளோம். அசோகவனம் சுந்தர காண்டத்தில் 19வது சர்க்கத்தினுடைய முடிவில் இருந்தோம். அந்த சர்க்கத்துல வால்மீகி சொல்றார், ஊருபியாம் உதரம் சாத்திய பாகுபியாஞ்ச பயோதரவ் உபவிஷ்டா விஷாலாட்சி ருததி வரவர்ணினி. பேரழகு படைத்தவளான சீதை தன்னுடைய திருவடிகளை, தன் கால்களை மறைத்து மடித்து அதனாலேயே தன்னுடைய வயிற்றை மறைத்து கொண்டிருக்கிறாள். கைகளால் தன் தோள்களையும் மார்புகளையும் மறைத்து கொண்டிருக்கிறாள். வெடவெடவென்னு நடுங்கும் திருக்கோலம். ஆனால் அவளுடைய தேஜஸ் மாறவில்லை. அவள்தான் மகாலட்சுமி, ராமபத்னி என்கிற பெருமதோற்று அமர்ந்திருந்தாளாம். உபவாசேன சோகேன தியானேனச்ச பயேனச்ச. உபவாசம் பட்டினி கிடந்தபடியால், சோகேன துன்பத்துக்கு ஆட்பட்டபடியால், தியானேன திரும்ப திரும்ப ராமன் எங்கே எங்கே என்றே நினைக்கிறபடியால், பயேன நாம் இருக்கும் இடத்தில் என்ன ஆயிடுமோ, எப்போது மீட்கப்படுவோமோ என்கிற பயத்தால், நீளயா நீலதாபாயே வனராஜ்யா மகீமிவ ஏகயா தீர்க்கயா வேண்யா சோபமானா அயத்னதா. தன்னுடைய நீண்ட குழல் அதை பேணி பாதுகாத்து நெய் பூசி எண்ணெய் பூசி சீவ வேண்டும். அது ஏதுவும் இல்லை. தன் குழலை பேணாமல் அதை சீவி முடிக்காமல் ஒரே ஒரு முடிச்சாக இட்டுக்கொண்டு உடம்பில் தூசி படிந்து போய் பல நாட்கள் நீராடாமல் உண்ணாமல் வருத்தத்தோடே நடுநடுங்கிக் கொண்டு சீதை எழுந்துள்ளிருக்கிறார். ராவணன் வருகிறான். வந்தவன் பிதற்றத் தொடங்கினான். உனக்கு ராஜ்யத்தை கொடுக்கிறேன், சொத்து கொடுக்கிறேன், நூற்றுக்கணக்கான வேலைக்காரிகளை வைக்கிறேன், என் பட்ட மகிழ்ச்சியாக்குகிறேன் என்றெல்லாம் பிதற்றினான். அவன் ஒன்னொன்னையும் கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் என்று பேசுகிறானே, அதை பற்றி வால்மீகி கூறுகிறார். சமீக்ஷமானாம் ருததீம் அனிந்திதாம் சுபக்ஷ்ம தாம்ராயத சுக்லலோச்சனாம் அனுவிரதாம் ராமம் அதீவ மைதிலீம் பிரலோபயாமாச வதாய ராவண. ராவணன் தன்னைத்தானே அழித்து கொள்ள முடிவெடுத்து விட்டான் போலும். அதனால்தான் ஒருத்தர் அழிக்கணும்னால் கத்தி இந்தாருங்கள், துப்பாக்கி இந்தாருங்கள், விஷம் இந்தாருங்கள், நெருப்பு இந்தாருங்கள் கொடுக்கலாம். இந்தாங்க விஷம் குடிச்சு தற்கொலை பண்ணிங்கோ, இந்தாங்க கத்தி குத்தி பிராணனை போக்கிக் கொள்ளுங்கள், இந்தாங்க தூக்கு கயிறு தூக்கில் மாட்டிக்கோ, இப்படி சொல்லலாமே. இது ஒன்னொன்னு ஒருத்தர் இறப்பதற்குண்டான வழிமுறைகள் தானே. அதே போல ராவணன் தன்னைத்தானே மாய்த்து கொள்வதற்காக, சீதே உனக்கு வேலைக்காரிகளை கொடுக்கிறேன், சீதே உன்னை பட்ட மகிழ்ச்சி ஆக்குகிறேன், சீதே உனக்கு லட்சக்கணக்கான ஆபரணங்களை போடுகிறேன். இந்த ஒன்னொன்னும் அவன் சொல்ல சொல்ல ஒன்னொன்னு தன்னையே கொல்வித்துக் கொள்வதற்கான ஆயுதங்களாம்.
அப்படி உருவகப்படுத்துகிறார் வால்மீகி. இந்த ஒன்னொன்னையும் சீதையினிடத்துல கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் ராவணன் கூறுகிறான். அந்த ஒன்னொன்னு நெஜத்தில் சொத்தில்லை, ஆபரணமும் இல்லை, பணமும் இல்லை, வேலைக்காரர்களும் அல்லர். பின்னே ஒன்னு கத்தி, ஒன்னு நெருப்பு, ஒன்னு விஷம், ஒன்னு தூக்கு கயிறு என ஒன்னொன்னு இவனை கொல்ல போகிறது. அடுத்தடுத்து இதே குற்றம் இழைத்தாலோ சீதையை பார்த்து இப்படி தவறான சொற்களை சொன்னால் இவன் தானே அழியப் போகிறான். ஆனால் அந்த மூடனுக்கு அது தெரியவில்லை. அடுத்து 20வது சர்க்கம். சதாம் பரிவிருத்தாம் தீனாம் நிரானந்தாம் தபஸ்வினீம் சாகாரைஹி மதுரை வாக்கியைஹி அதர்சயத ராவணஹ. ரொம்ப தீனமாய் பேசறதுக்கு கூட குரல் எழும்பாமல் சீதை இருந்தாள். அவளை பார்த்து இவன் பேசுகிறான். காமம் இவனை பேச தூண்டுகிறது. லோகத்தில் இரண்டை நாம் ஜெயித்தே ஆக வேண்டும். விரோதிகளை ஜெயிக்கலாம், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், காம்படிஷன் இருந்ததுன்னா எதிராளிகளை ஜெயிக்கலாம், ரேஸில் ஜெயிக்கலாம், இது அத்தனையும் ஜெயிக்கலாம். ஆனா ரொம்ப துர்லபம். ஜெயிப்பதற்கு அரிதன்னால் இருவர், ஒன்று காமம், ஒன்று கோபம். காம ஏஷா குரோத ஏஷா ரஜோகுண சமுத்பவா. இந்த கண்ணனே கீதையில் சாதிக்கிறார். இது காமம், அர்ஜுனா ஜெயிக்க முடியாது. அநாசனஹ, இது ஒன்னொன்னு காம ஏஷ குரோத ஏஷா ரஜோகுண சமுத்பவா. இது எத்தனை கொடுத்தாலும் போதுங்கிற மனம் வராது. காம சுகத்தை அனுபவிக்க அனுபவிக்க போதும் எப்போதாவது தோணுமா? ஒரு அடுப்பு திகு திகுன்னு எரிந்து கொண்டிருந்தால் விறகை எடுத்தால் அணையுமா? விறக அணைக்கணும், அருப்பு அணைக்கணும். ஒரு பெரிய விறகை தூக்கி அதுல போடுங்கோ, அணைஞ்சுடும்னு சொன்னா அணையுமா? இன்னும் பிடித்து கொண்டு எரியும். அதை போல் காம சுகத்துக்கு மேலும் காமத்தை கொடுத்து திருப்தி செய்ய முடியாது. அதை காமத்தை விலக்கித்தான் திருப்தி செய்ய முடியும். அந்த காமத்துக்கு ஆட்பட்டுத்தான் ராவணன் பிதற்றுகிறான். மாம் திருஷ்டுவா நாகநாசோரு கூகமானாஸ்தனோதரம் அதர்சன விவாத்மானம் பயான்னேதும் துவம் இச்சசி காமயேத்வம் விஷாலாட்சி பகுமன்யஸ்வ மாம் பிரியே. நான் உன்னை ரொம்ப விரும்புகிறேன். ஏ விஷாலாட்சி, அகன்ற கண் படைத்தவளே, என்னை நீயும் விரும்பு, என்னை நீ விரும்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும், எனக்கு ராணியாக வேண்டும் என்பதற்கு என்னென்ன காரணங்களை கூறுகிறேன் கேள். முதலில் உன் அழகுக்கும் உன் பெருமைக்கும் ராமன் உனக்கு ஏற்றவன் அல்லன். இப்பேற்பட்ட வார்த்தை பாருங்க. தேவரியருடைய அழகுக்கு சீதையனுடைய அழகுக்கும் அவ பிறந்த பிறப்புக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் பொருத்தமில்லே. ராமன் ஏற்றமுடையவன் அல்லன், அதனால் என்னை ஏற்றுக்கொள். சுதர்மோ ரக்ஷசாம் பீரு சர்வதைவன சம்சயா. ராட்சசர்களுக்கு தர்மமே பெறத்தியான் மனைவியை தூக்கி வரலாம், அது வருவதுதான் எங்களுக்கு பெருமையே, அதனால் தான் உன்னை தூக்கி வந்திருக்கேன். துவாம் சமாசாத்திய வைதேகி ரூபயௌவனசாலினிம் கப்புனர் நாதிவர்த்தேத சாட்சாதபி பிதாமகா. பிரம்மாவாகவே இருந்தால் கூட உன்னை போன்ற பேரழகியை பார்த்தால் யார்தான் ஆசைப்பட மாட்டார்கள்? அதனால் நான் சிறந்த ஆண்மகன், நீ பேரழகி, அதனால் தான் ஆசைப்பட்டிருக்கிறேன். லோகேபியோ யானி ரத்னானி சம்பிரமத்திய ஆகிருத்தானி மே தானி தே பீரு சர்வாணி ராஜ்யம் செய்வ ததாமி தே. முதல்ல செல்வத்தை கொடுக்கிறேன். உலகத்துல எங்கெங்க ரத்தினங்கள் இருக்குமோ, மாணிக்கம் வைடூரியம் இருக்குமோ, அனைத்தையும் கொண்டு கொடுக்கிறேன். என் செல்வத்தை ஏற்றுக்கொள், அதற்கு மயங்கி என்னை ஏற்றுக்கொள். அடுத்தது சொல்றார், விஜித்ய பிருத்திவீம் சர்வாம் நானா நகரமாலினீம் ஜனகாய பிரதாஸ்யாமி தவஹேதோர் விலாசினி. நாம் உலகத்தையெல்லாம் ஜெயித்தவன், பெரும் வீரன், அரசன், சக்கரவர்த்தி. அப்ப நான் சக்கரவர்த்தி, அனைவரை காட்டிலும் வீரமுடையவன், அதுக்காக ஏத்துக்கோ. எவ்வளவோ செல்வம் இருக்கிறது உங்ககிட்ட கொடுக்கிறேன், அதற்காக ஏற்றுக்கொள். உன் அழகுக்கும் பெருமைக்கும் ராமன் ஏற்றவன் அல்லன், அதனால் அவனை விட்டு விட்டு என்னை ஏற்றுக்கொள். புங்ஷ்வ போகான் யதா காமம் பிபபீரு ரமஸ்வச்ச யதேஷ்டஞ்ச பிரயச்சத்வம் பிருத்திவீம் வா தனானிச்ச. உனக்கு இத்தனை செல்வத்தையும் கொடுக்கிறேன், இந்த நாட்டுக்கு அரசியாக இவை இத்தனையும் நீ அனுபவிக்கலாம். ராமனோட 13 வருஷங்களா எவ்வளவு பாடுபட்டிருக்கே, நம்ம இடத்துல அந்த பாடில்லை, அதனால் ஏற்றுக்கொள். கடைசியா சொல்றேன் கேள், இன்னைக்கு ராமனுடைய நிலை என்ன? ரித்திம் மமானுபஷ்யத்வம் ஸ்ரீயம் பத்ரே யசஸ்வினி நிக்ஷிப்த விஜயோ ராமஹ கதஸ்ரீர் வனகோச்சரஹ. இருந்த செல்வத்தை தொலைத்து உன்னையும் தொலைத்து காட்டுக்கு காடு ஓடிக்கொண்டிருக்கிறான் ராமன். அவன் உனக்கு ஏற்றவன் அல்லன். அப்ப உன் கணவனை அதற்காகவானு விடு. மம ஹ்யசிதகேசாந்தே திரைலோக்கிய பிரவரஸ்திரியா தானி லோகாம்ச சுஷ்ரூணி மயா புங்க்ஷ்வ யதா சுகம். நீ விருப்பப்பட்ட சுகத்தை என்னோடு அனுபவிக்கலாம், இதுதான் உனக்கு நல்லது என்று கெஞ்சும் குரலும் பயப்படுத்தும் குரலிலும் ராவணன் பேசினான். இனி சீதையின் மறுமொழிக்கு காத்திருப்போம்.